அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் கல்லுப்பை வைத்து நாம் பிரதானமாக செய்யக்கூடிய மூன்று முக்கிய வழிபாடுகளை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நான் வந்து இந்த தை அமாவாசை ஒட்டி பல பதிவுகளை ஒரு ரெண்டு மூணு நாளாகவே உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிட்டு இருக்கிறேன். சில பேருக்கு வந்து இதை பார்த்து அவங்க சந்தோஷப்படுவாங்க. ஆனால் சில பேர் ஒரு நாளில் நாங்கள் எத்தனை வழிபாடுங்க செய்யறது அப்படின்னு கொஞ்சம் இரிட்டேட் ஆவாங்க. பட் யாரும் கோவப்படாதீங்க. வருஷத்துக்கு ஒரே ஒரு நாள் தான் தை அமாவாசை வருது. நான் சொல்லக்கூடிய பதிவுகளில் இருக்கக்கூடிய பொருட்கள் சில பேர்கிட்ட கிடைக்கும், சில பேர்கிட்ட இருக்காது. ஏன்னா நிறைய பேர் வெளிநாட்டிலேருந்து நம்ம பதிவுகளை பார்க்குறாங்க. ஸோ அவங்களுக்கு என்ன கிடைக்குதோ, அவங்க இருக்கிற இடத்துல எது ஈஸியாக அவங்களால செய்ய முடியுமோ அதை மட்டும் அவங்க ஃபாலோ பண்ணட்டுங்க. உங்களுக்கு இது உதவியாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. இல்லைன்னா உங்களால் என்ன முடியுமோ அதை மட்டும் நீங்கள் செஞ்சாலே போதுமானது. நம்ம இப்போ சொல்கிறோம் அப்படிங்கிறதுக்காக எல்லா விதமான வழிபாட்டையும் பரிகாரத்தையும் செஞ்சு தான் ஆகணும், அது எல்லாத்தையும் செஞ்சாதான் நம்ம நல்லா இருப்போம் அப்படின்னு நான் எந்த ஒரு இடத்துலையுமே சொன்னது கிடையாது. உங்களால் என்ன முடியுதோ அதை வந்து நீங்கள் செய்யுங்க. இப்போ இன்னைக்கு காலையில் எலுமிச்சையை வச்சு நம்ம சில பரிகாரங்கள் சொன்னோம். எலுமிச்சையெல்லாம் ஈஸியாக கிடைக்கக்கூடியது. அதில் ஏதாவது ஒன்று செஞ்சால் கூட நாளைக்கு உங்களுக்கு ஒரு திருப்தி கிடைக்கும். அதுவே அந்த மன நிறைவு கிடைக்குது பாருங்க, அதுவே பெரிய விஷயம். எத்தனை பேர் அந்த மன நிறைவே இல்லாமல் இருக்கிறாங்க. நம்மளுக்கு ரிசல்ட் வந்து பொறுமையாக கிடைக்குதோ இல்லை வேகமாக கிடைக்குதோ அது வேற விஷயம். அந்த நாளில் அதை செஞ்சு முடிச்சதும் நம்மளுக்கு ஒரு நிம்மதி, ஒரு சின்ன சந்தோஷம், அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறது கல்லுப்பை வைத்து செய்யக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். இதை வந்து நான் தை முதல் வெள்ளியில அனைவரும் செய்யணும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அப்படி நீங்கள் செஞ்சு இருந்தீங்கன்னா அதை நீங்கள் செய்ய வேணாம். செய்யாதவர்கள் நாளைக்கு நீங்க அவசியம் இதை செய்யணும். இதை செய்ய வேண்டிய நேரம் சுக்ரஹோரை. நிறைய பேர் அந்த இந்த குப்பை மேனி வேர் சொல்லியிருந்தேன் இல்லையா, சுக்ரஹோரை நேரம் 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 அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. வெள்ளிக்கிழமை காலையில் ஆறுல இருந்து ஏழு, மதியம் ஒன்றுல இருந்து ரெண்டு, திரும்ப இரவு எட்டுல இருந்து ஒன்பது. இந்த வழிபாடை நீங்க இரவு எட்டுல இருந்து ஒன்பது அந்த நேரத்துல செய்யுங்க. நான் பதிவு போடும்போதே எந்த நேரத்தில் எதை செய்யணும் அப்படிங்கிறதையும் நான் தெளிவாக சொல்லிடுறேன். அதனால் புரியலன்னா கொஞ்சம் திரும்ப பதிவை வந்து பாருங்க. இது வந்து இரவு எட்டு டு ஒன்பது செய்ய வேண்டியது. ஒரு சின்ன அகல் எடுத்துக்கோங்க, அல்லது பேப்பர் கப் எடுத்துக்கோங்க, இல்லை ஒரு மண் பவுல் மாதிரி இருக்கா, இல்லை செராமிக் கப்பு மாதிரி இருக்குதா நீங்கள் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கல்லுப்பை வச்சிடுங்க. இதை மாதிரி கல்லுப்பை ஃபஸ்ட்டு வச்சிடுங்க. முதல் அகலில் இருக்கிற மாதிரி கல்லுப்பை வச்சுட்டு அந்த கல்லுப்பு தெரியாத மாதிரி மேலே மஞ்சளை வந்து வச்சிடணும். இது நான் ஏற்கனவே தை வெள்ளியில் செஞ்சது, பீரோ மேலே வச்சுருந்தேன். அதை தான் இப்போ அப்படியே உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்து காமிக்கிறேன். இப்போ நான் புதுசாக இதை செய்யலை, ஏற்கனவே செஞ்சு வச்சது. அதனால தான் அந்த பொருள்லாம் அப்படி இருக்குது. மஞ்சளை நான் ஃபுல்லாக வச்சுட்டேன். மஞ்சளுக்கு உள்ளார கல்லுப்பு இருக்குது. அதற்கு மேலே ஒரு ரூபாய் நாணயம், ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, இதை மட்டும் வச்சு நீங்கள் உங்கள் பூஜை ரூமில் உட்கார்ற இட வசதி இருந்துச்சுன்னா உட்காந்து கிழக்கு முகமாகவோ வடக்கு முகமாகவோ உட்காந்து கீழே ஒரு தரவிரிப்பை போட்டுக்கோங்க. தீபம்லாம் ஏற்றி வச்சுட்டு தான் இதை செய்யணும். மகாலட்சுமி தாயார் படத்திற்கு கீழே இதை வச்சுட்டு இன்றிலிருந்து எங்கள் வீட்டில் வற்றாத பண வரவு இருந்துக்கிட்டே இருக்கணும், கையில் வந்து பணம் எப்பொழுதுமே சரளமாக எங்களுக்கு புரளணும், வரவேண்டிய பணம் வரணும், அடகுல இருந்த நகை வந்து எங்கள் கிட்ட வரணும் அப்படின்னு நீங்கள் என்ன வேண்டுதல் வேணாலும் வைக்கலாம். இது எல்லாமே தன ஆகர்ஷணத்தை தரக்கூடிய பொருட்கள். சில பேருக்கு அடகுல வச்ச நகையை அந்த நகை எப்படி இருக்குன்னே அவங்க மறந்துருப்பாங்க. அந்த அத்தனை வருஷமாக அது வந்து பேங்க்லேயோ இல்லை வட்டி கடையிலையோ அது இருக்கும். ஸோ அந்த மாதிரி நகையெல்லாம் உங்கள் கையில் சீக்கிரமாக சேரணும் அப்படிங்கிறதுக்காகவும் இதை நீங்கள் செய்யலாம். இதை செஞ்சுட்டு நீங்கள் வந்து உங்கள் பீரோ மேலே உங்கள் பீரோ மேலே சுத்தமாக இருக்கணும். அதை வந்து நீங்கள் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வைக்கலாம். அப்படி இல்லை வார்டு இது வால் அட்டாச்சுடுனா நீங்கள் அவங்க பீ அந்த வார்ட்ரோப்புக்குள்ளாரையும் நீங்கள் வச்சுக்கலாம். இதில் வந்து மாதம் ஒரு முறை இதை நீங்கள் பண் மாற்றினாலே போதும். இப்போ இந்த அமாவாசை செய்கிறீங்கன்னா அடுத்த அமாவாசையில் நீங்கள் இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை பத்திரமா எடுத்து உங்கள் பர்ஸ்லேயோ பாக்ஸ்லேயோ வச்சுக்கோங்க. மீதி எல்லா பொருளையும் நீங்கள் கால் படாத இடத்துல போட்டுட்டு இந்த அகலை வந்து வாஷ் பண்ணிவிட்டு திரும்ப இந்த பொருள்லாம் வச்சு வேற ஒரு ஒரு ரூபாய் நாணயத்தை வையுங்க. இப்படி மாதம் மாதம் சேர்த்துட்டு வரீங்கல்ல இந்த ஒரு ரூபாய் நாணயம், இந்த ஒரு ரூபாய் நாணயம் செய்யக்கூடிய மாயம் அளவற்ற மாயத்தை செய்யும். ஒரு ரூபாய் வந்து ஒரு கோடியாக கூட உங்களுக்கு மாறும். அதனால் இதை நீங்கள் அவசியம் நாளைக்கு செய்யுங்க. நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். வச்ச பத்து நாள்லலாம் எதுவும் வேலை செய்யாதுங்க. ஒரு ஆறு மாசமாவது நம்ம செய்யணும். அப்பதான் நம்மளுக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்குங்க. இரண்டாவதாக நம்ம பார்க்கக்கூடிய கல்லுப்பு வழிபாடு வந்து இந்த உப்பு மூட்டை கட்டுவது. இந்த அமாவாசை தினத்துல உப்பு மூட்டை கட்டுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு. நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல எனக்கு நல்லது அவ்வளோ நடந்திருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது எல்லாருக்குமே நம்ம சேனலை ஃபாலோ பண்ற எல்லாருக்குமே இது தெரிஞ்ச விஷயம். ஆனாலும் சில பேருக்கு தெரியாம இருக்கும் பட்சத்தில் நாளை இதை ஆரம்பிப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை உங்களுக்கு தருங்க. நீங்க வந்து மாலை நேரத்துல ஒரு ஆறு மணிக்கு மேல உங்க பூஜை ரூம்ல விளக்கெல்லாம் ஏத்தி வச்சுட்டு உங்களுடைய முன்னோர் வழிபாடு எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு நீங்க வந்து ஒரு மஞ்சள் நிற துணியோ அல்லது வெள்ளை நிற துணியை வந்து மஞ்சள் தண்ணீர்ல கொஞ்ச நேரம் ஊற வச்சு அதை நீங்க நிழல்ல உலர்த்துனீங்கன்னா மஞ்சள் நிறமாக மாறிடும். அத மாதிரி ஒரு ஸ்கொயர் ஷேப்ல கட் பண்ணிட்டு கொஞ்சம் கல்லுப்பு ஒரு துண்டு வசம்பு மட்டும் வச்சுக்கோங்க. அதுல நீங்க வைக்க வேண்டிய முக்கியமான ஒரு பொருள் இந்த நாணயம். நாணயமும் வைக்கலாம், ரூபாய் நோட்டுகளும் வைக்கலாம். பட் ஆனா இதை எல்லாத்தையும் நீங்க வந்து ஒரு ஜிப்லாக் கவர்ல வைக்க வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா டைரக்டா நீங்க வச்சீங்கன்னா இந்த காசோட நிறம் மாறிடும். அதனால ஜிப்லாக் கவர்ல வைங்க. வெள்ளி பொருளும் தங்க பொருளும் முடிஞ்சவங்க வைக்கலாம். அப்படி முடியாதவங்க என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை மாதிரி ஒரு பிரியாணி இலையில் பணம் தங்கம் சேர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரியாணி இலையும் இதில் வச்சு நீங்கள் வைக்கலாங்க. இந்த இது வந்து உங்கள் வீட்டுக்கு நிலைவாசலுக்கு வெளிப்பக்கம் எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி தொங்குறது நல்லது. இல்லை நான் தங்கம்லாம் வச்சுருக்கிறேன் அவ்வளோ சேஃப்டி இல்லை அப்படின்னா நிலைவாசலுக்கு உள்பக்கம் கூட நீங்கள் கட்டலாம். எப்பெல்லாம் தூப தீப ஆராதனை காமிக்கிறீங்களோ அப்பெல்லாம் இதற்கும் வந்து நீங்கள் காமிக்கணும். மாதம் மாதம் அமாவாசையில் இந்த உப்பை மட்டும் மாற்றிட்டு இந்த துணியெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு திரும்ப எல்லா பொருளையும் வச்சு வைக்கணும். அதை மாதிரி வசம்பு கெட்டு போயிருந்துச்சுன்னா அதையும் வந்து நீங்கள் மாற்றி வைப்பது நல்லது. இப்போ இந்த வசம்பை பார்த்தீங்கன்னா கூட இது வந்து நல்ல நிலையில இல்லை, இதை நான் வந்து நாளைக்கு மாற்றிடுவேன். அதை மாதிரி உங்கள் வசம்பு அதை மாதிரி இருந்துச்சுன்னா அதை நீங்கள் மாற்றிட்டு கட்டுங்க, நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஆகட்டும், ஆறு மாதம் ஆனால் ஆகட்டும், இல்லை ஒரு வருஷமாக நான் பண்ணுறேன் அப்படின்னா கூட நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்குங்க. மூன்றாவது முக்கிய கல்லுப்பை வைத்து நாம் செய்ய வேண்டிய ஒரு வழிபாடு என்ன அப்படின்னு பார்த்தா, நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு இதுவும் தெரிஞ்சிருக்கும். நீங்கள் நாளைக்கு இரவு தூங்க போகிறதுக்கு முன்பு நீங்கள் செய்ய வேண்டியது இந்த ஐந்து முக்கியமான இடத்துல கல்லுப்பை வைக்கணுங்க. இதை மாதிரி சின்ன அகலோ இல்லை நியூஸ் பேப்பரோ அல்லது பேப்பர் கப்போ அல்லது பிளாஸ்டிக் கப்போ எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம், அது பிரச்சனை கிடையாது. ஆனால் இரும்பு மெட்டல் சம்மந்தப்பட்டது மட்டும் வேண்டாம். ஒன்றுத்த உங்களுடைய நிலைவாசல், ஒன்று ஹாலு, ஒன்று கிச்சனு, ஒன்று ரூமு, ஒன்று பாத்ரூமு. உங்கள் வீட்டில் எத்தனை ரூமு பாத்ரூம் இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எண்ணிக்கையை வந்து அதிகப்படுத்திக்கலாம். மறுநாள் காலையில் இதை எல்லாத்தையும் நீங்கள் டிஸ்போஸ் பண்ணிவிட்டு, அதாவது கிச்சன் சிங்க்லேயோ இல்லை வாஷ் பேசின்லேயோ இல்லை தண்ணியில் கரைச்சி கால் படாத இடத்துல ஊற்றிடலாம். அதுக்கப்புறம் நீங்கள் குளிக்கலாம் மறுநாள் சனிக்கிழமை காலையில். இது வந்து நம்மளுடைய இடத்தை சுத்தப்படுத்துவதற்கு, தனிநபரை சுத்தப்படுத்துவதற்கு கண் திருஷ்டி, அதை மாதிரி நம்ம இருக்கக்கூடிய இடத்தை சுத்தப்படுத்துவதற்கு இந்த வழிமுறையை நம்ம பின்பற்றலாம். இப்போ இந்த பதிவில் நம்ம மூன்று முக்கிய வழிபாடுகள் பார்த்துருக்குறோம். நம்ம சேனலில் சொல்லக்கூடியது எல்லாமே ரொம்ப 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 எளிமையான வழிபாடுகள் தான். எதெல்லாம் செய்ய முடியுமோ செஞ்சு பயனடைங்க. வாழ்க்கையில் மேலும் மேலும் நம்ம எல்லாருமே முன்னேற்றம் அடையணும். அதை மட்டும் நம்ம மனசில் வச்சுக்கிட்டு நம்மளுடைய தினம்தோறும் வேலையை செய்வோம். மற்றதெல்லாம் கடவுள் பார்த்துப்பாரு. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.